உத்தரப்பிரதேசத்தில் தொழுகை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா தெருக்களில், அது பற்றி இக்ரா ஹசன் கைரனா எம்பி அவங்க அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 10 நிமிஷம் தொழுகை நடக்கிறது இடைஞ்சலாக இருக்குது அவங்களுக்கு. ஆனால் பள்ளிவாசல் முன்னாடி இருந்து டான்ஸ் ஆடுறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, அங்கே போய் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்க்குறாங்க, அங்கே உள்ள தலைவர்களை வந்து கட்டி பிடிச்சி தழுவுறாங்க. ஆனால் இந்திய முஸ்லீம்களுக்கு அவ்வளோ பிரச்சனை வருது.
कि नमाज कहाँ पढ़नी है और कहाँ नहीं पढ़नी है, इस बात
जी हाँ, 10 मिनट की नमाज में इतनी बड़ी आपत्ति पूरे देश को हो रही है, सरकारों को हो रही है, तो बहुत आश्चर्य की बात नहीं है, क्योंकि लगातार 2014 के बाद से जिस कगार पे ये सरकार इस देश को लेकर आई है, सिर्फ इन्होंने नफरत बोए हैं। इनको जब यूएई में या कहीं और जाना होता है तो ये सबसे गले मिलते हैं, सबको गले लगाते हैं, लेकिन जब अपने देश में अपने सौगाते मोदी की बात चल रही है, सौगात सबसे बड़ी मुसलमानों के लिए ये है कि उनके हकों को, उनके हुकूकों को उन्हें दिया जाए। लगातार छीनने का काम जो हो रहा है, चाहे कहीं सर्वे करा के हो, वक्फ का बिल ला के हो, आज नमाज रोक रहे हैं, कल पता नहीं क्या करना चाहते हैं, लेकिन हम इस देश की मिट्टी में हमारे बड़ों का, हमारे बुजुर्गों का खून शामिल है, हम कहीं नहीं जाएंगे, यहीं रहेंगे। सरकारें आती हैं जाती हैं, आज इनकी तानाशाही है लेकिन हमेशा नहीं चलेगी।
वक्फ को लेकर भी मैम बात हो रही है कि लाया जाएगा।
AIP.
All India Muslim Personal Law Board ने कहा है कि जितने भी लोग हैं जो इसका विरोध करते हैं वो काली पट्टी बांध कर चलें और अपना विरोध जताएं, पब्लिक में जाएं, लोगों के बीच में जाएं, उसको कैसे देखें?
लगातार इसका विरोध प्रदर्शन हो ही रहा है और सब लोग विरोध कर रहे हैं, लेकिन सरकार अपनी तानाशाही पे आमादा है। लेकिन हमें देखिए अब क्या किस तरीके से लेकर आते हैं, हम लोग पूरी तरीके से अपोज तो करेंगे, लेकिन इसी तरीके से सारे हक छीन कर आपको एक पैकेट पकड़ाया जा रहा है सौगात देने के रूप में, तो ये इनकी जो दोहरी पॉलिसी है उसको दर्शाता है और इन लोग ऐसे लोगों का राज लंबे टाइम तक नहीं चल रहा है।
जयंत चौधरी भी मैम कह रहे हैं, जयंत चौधरी कह रहे हैं कि ये गलत है और ये ओवर पुलिसिंग है।
हाँ, जयंत चौधरी पे क्या कहेंगे आप? जयंत चौधरी ये गलत है और उन्होंने भी विरोध।
देखिए, जो भी आदमी जो हिंदुस्तान की भावना को, संविधान की भावना को अपने दिल में लेकर चलता है, वो समझता है कि ये गलत है। और मुझे खुशी है कि कुछ लोग जो सरकार के साथ जुड़े हुए हैं वो इतनी समझ रख रहे हैं कि वो आगे आकर इन सब चीज़ों के खिलाफ बोल रहे हैं और उम्मीद यही है कि सरकारें समझेंगी और इस तरीके के जो फरमान है तानाशाही के उनको वापस लेंगी।
அதான் ஆட்சி இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், ஆனால் சட்டம் அது தன் கடமையை செய்யும் கடைசி வரைக்கும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இந்துத்துவ குண்டர்கள் பள்ளிவாசல் முன்னாடி இருந்துக்கிட்டு கத்தி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறானுங்க. இது வந்து அவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாம் பள்ளிவாசல் முன்னாடி நின்றுக்கிட்டு, அவன் கோயிலில் போய் நின்றுட்டு டான்ஸ் ஆட மாட்டேங்கிறான், பள்ளிவாசலுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு கத்தி பெரும் பெரும் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு ரகலை பண்ணுறானுங்க. இதெல்லாம் வந்து அனுமதி, இதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு 10 நிமிஷம் வந்து அமைதியாக தொழுதுட்டு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறது யோகி ஆதித்யநாத்துக்கு பிரச்சனை. பெருநாள் லீவையும் இப்போ கேன்சல் பண்ணுறாங்களாம். அடுத்து பாருங்கள், இந்த சாவா திரைப்படம் பொய்களையே புனிந்து கட்டப்பட்ட ஒரு படம்னு நமக்கு எல்லாமே தெரியும். அவுரங்கசீப் அந்த சாம்பாஜி எதுக்கு கொடுமைப்படுத்தினார்னாக்க, அதை நான் உண்மையான வரலாறு நமக்கு தெரியும். இங்கே வந்து பாருங்கள், அந்த சின்ன பிள்ளைங்களுடைய மனசில் நஞ்சை விதைக்கிறானுங்க. அந்த படத்தை திரையிட்டு கடைசியில் உறுதிமொழி வேறு எடுக்கிறானுங்களாம். கடைசி வரைக்கும் இவன் இந்த சின்ன வயசில் வந்து என்ன ஆகும், அந்த வெறுப்பு உணவை வளர்ந்து அந்த மாணவர்களுடைய மனசு வந்து ஒரு தீவிரவாதத்தை நோக்கி தான் போகும். இப்போ இவன் பண்ணுறது என்னன்னாக்க, இந்து இளைஞர்கள், இந்து சிறுவர்கள் அத்தனை பேரையும் தீவிரவாதிகளாக மாற்றிட்டு இருக்கிறானுங்க. இதனால் வந்து முஸ்லீம்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது, இந்து மதத்துக்கு தான் கேடு. இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். இந்து மதத்துடைய இளைஞர்களை இவர்கள் எந்த அளவு பிரெயின் வாஷ் பண்ணி கொண்டு போகிறாங்கங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இவன் இந்த சின்ன வயசில் எப்படி வளர்க்கப்பட்டால் என்ன ஆகும், இவனுக்கு உடம்பு ஃபுல்லாக இஸ்லாமிய எதிர்ப்பு உண்டாகும். அவனுடைய கல்வியெல்லாம் தூக்கி தூரமாக போட்டுருவான். நம்ம நாட்டை காப்பாற்றணும், நம்முடைய தேசத்தை காப்பாற்றணும் அப்படின்னு பொய்யான ஒரு தேசபக்தியை உண்டு பண்ணி, அதாவது ஒரு அறிஞன் சொன்னார்ல, அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தின்னு. அது யாருக்கு பொருந்ததோ பொருளையோ, இந்த மோடி, அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் இந்த குரூப்புகளுக்கு கரெக்டாக பொருந்தும். எது ஒன்று சொன்னாலும் சரி, பாரத் மாதா கி ஜெயன்னு உடனே ஒரு வார்த்தையை போட்டுருவானுங்க. அதன் மூலம் மற்ற அத்தனையும் வந்து கீழே அமைக்கிடுவானுங்க. இல்லைன்னா பாகிஸ்தானை ஒரு எக்ஸாம்பிளாக காட்டி மற்ற எல்லா பிரச்சனைகளும் கீழே போயிடும். இதுதான் இப்போ நான் காலங்காலமாக நடந்துகிட்ருக்குது. எத்தனை நாளைக்கு நடக்கும்? ஒரு நாள், 2 நாள், 3 நாள். அதுக்கு பிறகு கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் பின்தங்கி போயிட்டு இருந்தோம்னாக்க கடைசியில் அவர்கள் அத்தனை பேருமே கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்துத்துவாதிகளாக இருக்கிறவங்க தேசபக்தர்களாக மாறும் காலம் ரொம்ப ரொம்ப தூரத்தில் இல்லை. இந்த மோடி அமித்ஷாவும் தங்களுடைய நிலைமையை மாற்றிக்கல, யோகி ஆதித்யநாத் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கலைனாக்க இந்த நாடு மிக பெரும் அழிவை சந்திக்க போகிறது. அதனால் இஸ்லாத்துக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. இஸ்லாம் சொத்து பத்து போனாலும் அவன் முஸ்லீமாக தான் இருக்க போகிறான். அவனுடைய ஈமான், அந்த நம்பிக்கை வந்து இன்னும் அதிகமாகும் ஒழிய குறைய போகிறதில்ல. நஷ்டம் வந்து இந்து மதத்துக்கு தான், இந்தியாவுக்கு தான். இது வருங்கால இந்திய வரலாறு நமக்கு நல்லா உணர்த்தும். இப்போ வேணால் சந்தோஷமாக இருக்கலாம் ஒரு சில காணல் நீர் மாதிரி ஒரு சில வெற்றிகளை பார்த்து. ஆனால் உண்மை.